ஓம். அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் சிதாகாச கீதை ஆறாவது பாகம் கோயில்பட்டியிலிருந்து உங்கள் ஜெகதீசன் அன்புடன் வாசிக்கின்றேன். நன்றாக உணர்ந்து கேட்கும்படி பணிவுடன் விண்ணப்பிக்கிறேன். அறுபத்தி நாலு. ராஜயோகமே நித்தியானந்தம், அதுவே சச்சிதானந்த பதவி. சத்தும் சித்தும் சேர்ந்ததே ஆனந்தம். விவேகானந்தம், பிரம்மானந்தம், பரமானந்தம், சைதன்ய ஆனந்தம், ஆத்மானந்தம் என்பன எல்லாம் இவ்வானந்தமே. இதை அடைவதே பிறவியின் நோக்கம். ஆனந்தமே தெய்வம், தெய்வமே ஆனந்தம். உபநயனமே நம் வாழ்க்கையின் லட்சியம். ஜீவாத்மா பரமாத்மாவை லயித்து ஏகமாவதே உபநயனம். அது வெளிப்படையானதல்ல, சூக்குமமானது. உபநயனம் என்பது சரீரத்தோடு தொடர்புடையது அல்ல, ஆத்மாவோடு தொடர்புடையது, மௌனத்தோடு தொடர்புடையது. மௌனம் மனத்தோடு தொடர்புடையது. உள்முகப் பார்வை பற்றிய சிந்தனை அது. உபரதி, அதாவது உபாதி எனப்படுவதே மூன்றாம் கண். அதுவே தேவரும் தேவியரும் வசிக்கும் பிரம்ம நாடி. அதுவே சுழுமுனை நாடி. ராஜயோக ரகசியம் குடிகொள்வதே இச்சுழுமுனை நாடியில்தான். அதன் மூலம் நித்தியானந்தத்தை அனுபவி சச்சிதானந்த சச்சிதானந்த பதவியை பெறு. அறுபத்தி ஐந்து. ஸ்தூல உடம்பின் பாவ நினைவின் பரம்பரை குணமே பெண் எனும் பாவனை. புருஷன் ஆத்மஸ்வரூபத்தில் சூக்கும புத்தியில் ஏகாக்கிர சிந்தனை உடையவனாய் இருக்கிறான். சஞ்சல புத்தியுடையவன் ஆணாயினும் அவன் பெண்ணே. வைராக்கிய புத்தியுடையவள் ஆத்ம தியானத்தில் முன்னேறியவள் பெண்ணாயினும் அவள் ஆணே. ஆண் பெண் வேற்றுமை புறத்தே காணப்படும் உருவ அமைப்போடு சரி, அகத்தே எவ்வித வேற்றுமையும் இல்லை. எல்லாம் ஒரே ஆத்ம சைதன்யமே. நித்யா நித்திய நித்திய அனித்திய வஸ்து விவேகம் இல்லாதவனே பெண். புத்தியும் ஞானமும் எந்த பெண்ணில் ஒன்றாக லயிக்கின்றதோ அவளே ஆண். ஆத்ம ஞானத்தை தேடும் முயற்சியில் ஆண் பெண் என்ற வேற்றுமைக்கு இடமே இல்லை. ஆணிலும் பெண்ணிலும் விளையாடும் சிவசக்தி என்பது ஆத்ம சைதன்யமே. அறுபத்தி ஆறு. அச்சம் என்பது மனிதன் கற்பனையே. சூக்கும ஞானிக்கு அச்சம் என்பதே தெரியாது. ஆத்ம ஞானம் என்னும் உள்முகப் பார்வை அற்றவனே அச்சத்திற்கு அடிமை. உன் மனம் ஆத்ம போதத்தில் திடமாக நிலைக்கட்டும். யார் எதை கூறினாலும் நீ எதை கேட்டாலும் அதற்காக கவலைப்படாதே, தடுமாறாதே. மனித வாழ்க்கையில் பெற வேண்டியது இதுவே. வாழ்க்கையின் லட்சியமாகின்ற ஆத்ம அனுபூதியில் ஜீவன் முக்தியில் மட்டுமே என் எண்ணம் நிலைக்கட்டும். யோக சாதனை மூலம் ஆத்ம ஒளியை தூண்டிவிடு. நித்தியமாகி ஆத்ம சாந்தியை பெறு. உன் கழுத்து வெட்டப்பட வேண்டிய சூழல் வந்தாலும் அஞ்சாமல் அதற்கு உடன்படு.
பிரம்பாலோ கையாலோ ஏனைய ஆயுதங்களாலோ அல்லாமல் மனிதன் துணை கொண்டு தண்டனையை நிறைவேற்று. அத்தகைய ஆத்ம பலத்தை பெற முயற்சி செய். அத்தகைய சக்தியை பெற யோக சாதனையே சிறந்த வழி. அறுபத்தி ஏழு. அஞ்ஞானம் என்பது ஒரு பொடி டப்பாவுக்கு சமம். பெட்டியினுள் இருப்பது என்ன என்பது அதனுள் வைத்தவனுக்குத்தான் தெரியும், மற்றவர்களுக்கு தெரியாது. உண்மையான சொத்து என்பது ஜீவசக்தியே. புத்திதான் பெட்டி. அதனுள் செல்வத்தை வைத்து பூட்டு. பூட்டுவது என்பது மனதை சிரசில் சிதாகாசத்தில் நிலைக்கச் செய்வதே. வாங்கிய பொருளை மீண்டும் திரும்ப கொடுப்பதுதான் மனிதனின் தவிர்க்க முடியாத கடமை. அவ்வாறு வாங்கிய பொருளே ஜீவன். நீ அந்த ஜீவனை உன் உள்ளத்தே வைத்து திரும்ப கொடு. உன் ரகசியத்தை நீயே உணர்ந்து கொள். பிரபஞ்சம் உன்னுள்ளே, நீயோ பிரபஞ்சத்தினுள். அங்கிருப்பவனும் இங்கிருப்பவனும் ஒருவனே, ஒன்றே. இந்த ஞானத்தை, ஆத்ம ஞானத்தை பெறு. அறுபத்தி எட்டு. பொய் என்பது பொய்யேதான். நீ பொய்யை நம்பினால் பொய் சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்தே தீரும். நீ சத்தியத்தை நம்பினால் எங்கும் எப்போதும் சத்தியம் ஒன்றையே பேசு. பொய் பேசுகிறவனிடம் சத்தியம் குடிகொள்வதில்லை. காரணம், பொய் அம் மனிதனிலிருந்து வேறுபட்டதல்ல. பொய் தோன்ற காரணம் என்ன? அம் மனிதனின் மனம் பொய்யோடு இரண்டர கலந்து விட்டதால் அவனுக்கு அது பொய்யாகவே தெரிவதில்லை. ஆனால் பொய் என்பது மிக கேவலமானது என்பதை எப்பொழுது உணர்கிறானோ அப்பொழுது அவன் மனம் பொய்யை விட்டு விலகுகிறது. அப்பொழுதுதான் அவனுக்கு சத்தியம் என்ற மகோன்னத நிலை ஒன்று உண்டு என்பது தெளிவாகிறது. அவன் நல்லதையே நினைப்பான். அப்பொழுது சரியான பாதை தானாகவே புலப்படும். அதுபோன்று பரமாத்ம தத்துவம் என்னும் ஈஸ்வர தத்துவத்தை உணராத அஞ்ஞானிக்கு எல்லாமே அஞ்ஞானம்தான். தன் அஞ்ஞானத்தையே அவன் ஞானமாக எண்ணத் தொடங்குகிறான். அவனுக்கு பொய் மெய்யாக தோன்றத் தொடங்கும். காரணம், என்றும் நிலை பெற்ற சத்தியத்தையோ ஞானத்தையோ அவன் உணரத் தவறியதே. ஆனால் நித்யா அனித்திய வஸ்து விவேகம், நித்யானித்திய விவேகம் உதயமாகும் போது, ஒரு சத்குருவின் கருணைக்கு ஆளாகும் போது எது சத்தியம், எது ஞானம், எது ஆனந்தம் என்பது அவனுக்கு தெற்றென விளங்கத் தொடங்குகிறது. அதி சூக்குமமும் நித்திய சத்தியமுமாகிய அகண்ட சக்தி சக்தியை பற்றிய தெளிவு ஏற்படுகிறது. அறுபத்தி ஒன்பது. ஒதுக்குப்புறமான இடத்தில் ஒரு பெரிய மைதானம். அதில் பயணிகள் விடுதி ஒன்று தோன்றியது. மாநாடுகள் நடத்துவதற்கு தேவையான ஏற்பாடுகள் அங்கு செய்யப்பட்டன. தரையை நன்றாக கொத்தி தேய்த்து வளவளப்பாக்கினர். சுவற்றிற்கு வெள்ளையடிக்கப்பட்டது. அச்சுண்ணாம்பு வருகிறவர் உடம்பில் ஒட்டிக்கொள்ளாமல் பார்த்துக் கொள்ளும்படி ஒரு காவற்காரன் நியமிக்கப்பட்டான். மாநாடுகள் பல நடந்தேறின. பலரும் அங்கு வந்து சென்றனர். வந்தவர்களில் பெரும்பாலோர் காவற்காரனை கவனிக்கவே இல்லை. அவன் கூறியதை யாரும் கேட்கவே இல்லை. இருப்பினும் அக்காவற்காரன் தனது கடமையை செய்து கொண்டே இருந்தான். அந்த காவற்காரனை காவற்காரனை போன்றவனே இல்லற வாசிகளிடையே வாழும் ஞானி. அப்பயணிகள் விடுதியில் வந்து சென்ற ஆட்களைப் போல் நடந்து கொள்பவர்தாம் இவ்வுலகில் வாழும் மக்களில் பெரும்பாலோர்.
ஆத்ம தத்துவத்தை பொறுத்தவரை ஒன்றும் அறியாதவர்கள். இவ்வுலகில் ஏதோ பிறக்கிறார்கள், இறக்கிறார்கள், அவ்வளவுதான். ஆனால் ஒரு சிலர் காவற்காரனின் எச்சரிக்கையை கவனித்து சுண்ணாம்பு தன்மேல் ஒட்டாமல் பார்த்துக் கொள்பவர்களைப் போல நடந்து கொள்கிறார்கள். அத்தகையோர் தத்துவ ஞானிகளின் ஆத்மீகவாதிகளின் உபதேசத்தை ஏற்று சம்சார வாழ்க்கையின் மாய தலையில் சிக்காமல் நித்திய ஆனந்தர்களாக வாழ்ந்து ஜீவன் முக்தர்களாகின்றனர். எழுபது. மனம் என்னும் எள்ளை புத்தி என்னும் செக்கிலிட்டு ஆட்டி மனம் என்னும் எள்ளை புத்தி என்னும் செக்கிலிட்டு ஆட்டி ஆனந்த அமுதம் என்னும் தைலத்தை உண்டாக்கு. புத்தியே அரசன், மனமே அமைச்சன். மனம் புத்தியின் ஏவலாள். அதே வேளையில் இம்மனம்தான் புலன்களின் அரசன். இப்புலன்கள் மனதின் கட்டுப்பாட்டிற்குள் வரவேண்டும். நெருப்பு குச்சியை மருந்துள்ள பக்கத்தில் உரசும் போதுதான் தீப்பிடிக்கிறது. அதுபோன்று மனம் என்னும் குச்சியை புத்தி என்னும் பெட்டியில் உரசும் போதுதான் பிராண அபானன் ஒன்று சேரும் போதுதான் ஆத்ம ஜோதி தோன்றுகிறது. எழுபத்தி ஒன்று. இதயத்துள் இறைவனை காண முற்படு. நீ அவனை கண்டே தீர வேண்டும். நித்யானந்தன் ஆகிய அக்கண்ணனை நீ இதயத்தில் காண முயற்சி செய். இதயம் என்பது கீழே இல்லை, அது மேலே இருக்கிறது. உன் உள்ளே இதய ஆகாசத்தில் இறைவனை துதி செய். சிரசுக்குள் துதி செய். இதயத்தில் ஒளி உண்டு. நித்யானந்தம் என்னும் பரபிரம்ம ரகசியத்தை நீ இதய ஆகாசத்தில் வெளிப்படுத்து. அகக்கண்களின் மூலமாகத்தான் நீ அதை காண வேண்டும், புற கண்களால் அல்ல. கையில் உள்ள பொருளை வேறொரு இடத்தில் தேடினால் காண முடியாது. இதயாகாசத்தில் உள்ள இறைவனை வெளியுலகில் தேடினால் காண்பது அரிது. எனவே அகக்கண்ணின் மூலம் யோக சாதனை மூலம் ஆத்ம சோதியினை காண முற்படு. கீழ்நோக்கி செல்லும் வழியை விட்டுவிட்டு நடுவில் நடுவில் உள்ள மார்க்கமாகிய யோக வழியை பின்பற்று. போக சுகத்தை துறந்து யோக ஆனந்தத்தை மேற்கொள். எழுபத்தி இரண்டு. ராமா ராமா என்னும் சொல் மகிழ்ச்சியை குறிப்பதாகும். எனவே ராமநாம ஜபம் ஆனந்தத்தை பெற பயன்படுத்தும். ராமன் என்பவன் நித்திய சிரஞ்சீவி ஆகிய ஆத்மா. ராவன் ராமனே சர்வ சராசரங்களின் இதய ஆகாசத்திலும் விளங்கும் ஆத்மா. ராமனே நித்திய ஆத்ம ராமன். அந்த ராமனை இடைவிடாது நினை. அந்த ராம ஜபத்தில் தன்னை கரைத்தவன் நித்திய ஆனந்தத்தினை பெறுகிறான். துர்க்குணங்களின் மொத்த தொகையே ராவணன். சீதை என்னும் சித்தம் இத்துர்க்குணங்களுக்கு இரையாகாமல் கவனித்துக்கொள். அதாவது துர்க்குணங்களின் மொத்த தொகையே ராவணன். சீதை என்னும் சித்தம் இத்துர்க்குணங்களுக்கு இரையாகாமல் கவனித்துக்கொள். அதற்கென நம்மிடமுள்ள ஒரே ஆயுதம் இலக்குவன் என்னும் மன ஒருமைப்பாடுதான், அதாவது விழிப்புணர்வு என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது சாதகன் எப்பொழுதும் பரமாத்மாவை உள்முகமாக தியானிக்க வேண்டும். எழுபத்தி இரண்டு. ஒருவனுக்கு ஆங்கிலத்தில் பேசத் தெரியும், ஆனால் எழுதத் தெரியாது என்று வைத்துக் கொள்வோம். அங்கனமாயின் அம்மனிதனை ஆங்கில மொழி வல்லுனன் என்று கூற முடியுமா? முடியாது. பேசவும் எழுதவும் தெரிந்தால் மட்டுமே அவன் ஆங்கிலத்தில் தேர்வு பெறுவான். அதை போன்று ஈஸ்வர மதத்தை பற்றி நிறைய படித்ததனாலோ சொற்பொழிவு ஆற்றியதனாலோ பயனில்லை. ஆத்ம தத்துவத்தை தன் வாழ்வில் ஜீரணித்துக் கொள்ளும் போதுதான், அவ் அனுபவத்தை தன் வாழ்க்கையின் மூலம் வெளிக்கொணரும் போதுதான், அதன் மூலம் ஆத்ம அனுபூதியை பெறும்போதுதான் ஒருவன் ஜீவன் முக்தி பதவிக்கு தகுதி உள்ளவனாகிறான். அந்நிலையே நித்யானந்த நிலை. ஐந்து வயது குழந்தை கூட இறைவனை பற்றி கேள்விப்படுகிறது. ஆனால் இறைவன் என்றால் என்ன என்றோ, எங்கிருக்கிறான் என்றோ எங்கிருக்கிறார் என்றோ மிக பலருக்கு தெரிவதில்லை தெரியவில்லை. சர்வ சராசங்கள் சராசரங்களிலும் ஊடுருவி விளங்கும் ஆத்ம சைதன்யம்தான் ஒளி இறைவன் என்பதை உணர்ந்து அத்தத்துவத்தை தன் ஆத்மாவின் அனுபக அனுபவ வெளியீடாக கொணர்வது மனிதன் கடமை. சூரியன் ஒளியை தருகிறான். ஆனால் லட்சம் பேர்களுள் ஒருவன் அல்லது இரண்டு பேர் மட்டுமே அந்த சூரியனை பற்றி நினைக்கின்றனர், பார்க்கின்றனர். மனிதர் நிலையும் அதுவே. சிதாகாசத்தில் ஆத்ம சூரியனாகிய இறைவன் ஒளியை பொழிகிறான். ஆனால் அந்த சைதன்யத்தை காண்பவர்களோ கோடியில் ஒன்று இரண்டு பேர்கள் மட்டுமே. இவ்வாறு இந்த பாகம் நிறைவடைகிறது. அடுத்து ஏழாவது பாகத்தில் உங்கள் ஜெகதீசன் தொடர்வேன் என்று கூறிக்கொண்டு, எழுபத்தி நாலில் தொடர்வேன் என்று கூறிக்கொண்டு அமைகின்றேன். அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். ஓம் ஓம்.
Thank you for வாட்சிங்.